அலைக்கும் வலைக்கம் ரஹமத்துல்லா இவ பர்கும் எல்லோரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா நம்ம லாஸ்ட் வீட்டில் வந்து வீடியோவில் வந்து பாத்தீங்கன்னா பத்து ஐன் வந்து இன்ஷால்லா கம்ப்ளீட் பண்ணிவிட்டோம் இப்போ பதினொன்றாறு ஐன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்னதாக தான் இருக்குது இன்ஷால்லாம் நம்ம வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்கிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்குங்க ஓகேங்களா நம்ம சேனலில் ஓதுக்கான வீடியோஸ் எல்லாமே ஏ டு ஜெட் போட்டுகிட்டே இருக்கோம் ஓகேங்களா இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ போடுறது ஓகேன்னா தயவு செஞ்சு ஒரு சின்ன கமெண்ட் மட்டும் பண்ணிடுங்க மறந்துடாதீங்க சரி வாங்க இப்போ நம்ம பார்த்துக்கலாம் لا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين توفاهم الملائكة أن

فأولئك ما معواهم جَنَّةٌ سواعت مسيرا إن المستضعفين من الرجال والنساء والبلدان لا يستعد சபீலா இந்த மாதிரி இது ஓகே ஓ ஓதுறது உங்களுக்கு புரியுதுங்களா இதை ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓதுறேன்னா சொல்லிவிட்டு ஒரு சின்ன கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஆயத்து மட்டும் தான் இருக்குது ஓகேங்களா அது மட்டும் ஓதியிலாம் நம்ம வாங்க

ഹ ജിദ് ഫിർ മുരാഗമ ഗമൻ കസീര വസാത്തമൃജമിംബൈതിരതോ ആഹീം വരസൂലി സുയുത് ജിഹുൽ മൗതു ഫകരുഹു അലോ ரொம்ப ரொம்ப சின்ன ஐனா தான் இருக்கு இன்ஷல்லா இந்த ஐநா அப்படியே கம்ப்ளீட் பண்ணிடுறோம் இதுக்கு அடுத்த வர வீடியோ பார்த்தீங்கன்னா அல்லாஹ் ஈவினிங்கும் ஒரு வீடியோ வரும் கண்டிப்பாக பாருங்கள் ஓகேங்களா இதனுடைய கண்டினியூ அப்படியே வரும் ஓகேங்களா அஸ்லாம் வலைக்கம்